இந்த காலத்தில் நாட்டு நடப்பில் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கும் 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் புதுசு புதுசாக நடக்குது. அதெல்லாம் யோசிக்கிறப்ப எங்கள் பிள்ளைங்களை நினச்சி பயமாக இருக்குது. அது ஏன்னு தெரியல. எதனால அந்த மாதிரி பயம் வருது?
உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களோட எதிர்காலத்தை பற்றியான பயம் இருக்குது. உங்களோட பயத்துக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் கேள்விப்படுற விஷயங்கள், கண்ணால் பார்க்குற விஷயங்கள், சோசியல் மீடியாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் உங்களை பயம் காட்டுது. கரெக்டாக?
ம்.
இந்த உலகம் வந்து 3 சிஸ்டத்தால் ஆனது. ஒன்று சமூகம்னு சொல்லக்கூடியது. ஒரு ஒரு சமூகமும் தனக்குன்னு ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம். அந்த சிஸ்டத்தின்படி தான் வாழணும்னு சொல்லும். இன்னொன்று சட்டம். ஒரு ஒரு நாடும் ஒரு ஒரு அரசும் தங்களுக்குன்னு ஒரு சட்டம் வச்சுருக்கோம். அந்த சட்டத்தின்படி தான் வாழணும்னு சொல்லும். மூணாவது தர்மம்னு சொல்லக்கூடியது, அதாவது கடமை அல்லது அறம் அல்லது மதம்னு சொல்லலாம். மதம் நமக்கு ஒரு வாழ்க்கை முறையை கொடுக்கும், லைஃப் ஸ்டைல் கொடுக்குது. இந்த லைஃப் ஸ்டைலில் தான் நீங்கள் வாழணும்னு அந்த மதம் சொல்லும். ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு விதமான வாழ்வியல் முறைகள் இருக்கிறது. மதம் சார்ந்த வாழ்வியல் முறைகள், சட்டம் சார்ந்த வாழ்வியல் முறைகள் மற்றும் சமூகம் சார்ந்த வாழ்க்கை முறைகள், இந்த மூன்று விதமான வாழ்க்கை முறை இருக்குது. இந்த மூன்றுக்கான வாழ்க்கை முறையும் ஒன்று போலவே உலகம் முழுக்க இருப்பதில்லை. இடம் மற்றும் காலம் மற்றும் சூழல் காரணமாக மாறுதலுக்கு உட்பட்டது. இது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குங்க. எதுவுமே ஒரே மாதிரியாக இருக்காது. இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாறுதல்களை அடாப்ட் பண்ணிக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கிறது இல்லை. அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடாப்ட் பண்ணிப்பாங்க. இந்த மாறுதல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இல்லைன்னு அர்த்தம். வளர்ச்சிகளை ஏற்றுக்கொள்வோம், ஆனால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது என்ன வளர்ச்சி, அது என்ன மாற்றம்? கல்வியில் எங்கள் அம்மா படித்தது என்னவோ அதை விட நான் அதிகம் படிச்சிருப்பேன், என்னை விட என் பிள்ளை அதிகமாக படிப்பான். இப்படி ஒருத்தர் ஒருத்தரும் படிப்பில் வசந்துக்கிட்டே போகிறோம். இது நம்ம ஏற்கக்கூடியதா ஏற்கக்கூடாததா?
ஏற்கக்கூடியது.
ஏற்கக்கூடியது. இந்த ஏற்றத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். இது வளர்ச்சி. இது ஒரு குடும்பம் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து கிராஜுவேட் ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த குடும்பத்தில் முதல் முதலே ஒருத்தன் பட்டம் வாங்குறவனுக்கு அரசாங்கம் கூட சில சலுகைகள்லாம் கொடுக்கறது உண்டு. அந்த மாதிரி கல்வி வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய வகையில் இது ஒன்று இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் கல்வி வளரும் போதே நம்மளோட கலாச்சாரம் மாறும். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு மனப்பக்குவம் இருக்காது. 15 வயசு வித்தியாசம் இருந்தால் ஒரு ஜென்ரேஷன் ஆகுது. 15 வயசுன்றது 15லேருந்து 20 வயசு கூட வச்சுக்கலாம். ஒரு ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு என்ன இருக்கும்னாக்கா, குறைஞ்சது 20 வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன். 15 20 வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் 15 இருந்தது. இப்போ 20 வயசு வித்தியாசத்தில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் 20 வயசு கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குமா இருக்காதா? அதுதான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் முன்னாடிலாம் 15 16 வயசில் கல்யாணம் பண்ணாங்கனாக்கா அப்போல்லாம் வந்து அர்ஜுனனுக்கும் அபிமன்யுக்கும் 15 வயசு வித்தியாசம் கூட இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் இப்போ 20 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படிங்கிறபோது என்ன ஆகுதுன்னா 20 வயசு ஆயிடுச்சு கேப்பு. ஜென்ரேஷன் கேப்புங்கிறது என்ன? 20 வருட வித்தியாசம். இந்த 20 வருட வித்தியாசத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இது நம்மளோட மனம் ஏற்றுக்கல. அறிவு ஏற்றுக்குனா மனம் ஏற்றுக்காது, மனம் ஏற்றுக்குனா அறிவு ஏற்றுக்காது. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஏற்றுக்கிறவன் தான் உழைக்க தெரிஞ்ச மனுஷன். உணர்வுபூர்வமான அறிவுபூர்வமான ரெண்டு விதமான அமைப்பும் மனுஷனுக்கு இருக்கணும். வெறும் எமோஷனலான மனிதர்கள் அறிவை இழப்பார்கள். அறிவுபூர்வமான மனிதர்களிடம் உணர்வுக்கு மதிப்பு இருக்காது. இரண்டுமே பேலன்ஸ் பண்ணி போகிறது தான் மனித வாழ்க்கை. ஆக இந்த ரெண்டும் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும் நம்ம. அது இல்லாதனால தான் இந்த இம்பேலன்ஸ் தான் காரணம். எமோஷ்னல் அண்டு இன்டெலிஜென்ஸ் ரெண்டுத்துக்கும் வந்து உள்ள இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது தான் நம்ம பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. அதுதான் இனம் புரியாத குழப்பமாக பயமாக இருக்கிறது. என் கண்ணுக்கு க்ளீனாக தெரியுது உங்களுக்கான பயங்கள்லாம் என்னவாக இருக்கும்னு. ஒன்று, உங்களுக்கு ரெண்டுமே வந்து அல்ல ரெண்டு பிள்ளைனாக்கா பிள்ளைகளா இல்லை ஆனா பொண்ணான்னு இன்னும் சொல்லலை. நீங்கள் இவ்வளோ பயம் இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டும் பிள்ளைகளாக இருக்கலாம், அது பெண் பிள்ளையாக இருக்கலாம். அப்படி பெண் பிள்ளையாக இருந்தால் அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி ரெண்டு விதமான கவலைகள் இருக்கலாம். ஒன்று, அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் கலாச்சார மாற்றங்கள் உங்களை பயங்காட்டுறதாக இருக்கலாம். அதுக்கு நீங்கள் சொல்கிறது என்னவாக இருக்குதுன்னா, சோசியல் மீடியாவில் நம்ம அங்கங்கெல்லாம் பார்க்குறோம், அதில் அதை பார்த்து நியூஸை பார்த்து கற்றுக்கிறதோ கெட்டு போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது உங்களுக்கு. ரெண்டாவது, கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்ற பயம். அளவுக்கு அதிகமான விவாகரத்துகள் நடக்குது. கல்யாணத்துக்கு அப்புறமாவும் முறையற்ற வாழ்க்கை முறைகள் நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கேள்விப்பட்டு உங்களோட மனக்குழப்பம் அடைஞ்சிருக்கிறது. இது ரெண்டு தான், ஒழுக்கம் சார்ந்தது, இன்னொன்று திருமண வாழ்க்கை சார்ந்தது. இது ரெண்டு தான் உங்களை வந்து வாட்டி வாதைக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அதனாலேயும் உங்களுக்கு இந்த மாதிரியான பயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பெண் பிள்ளை பெற்றவங்களுக்கு தான் அந்த பயம் வரணும்னு அவசியம் இல்லை. யார் ஒருத்தரும் ஒரே பால் தனியாக தவறு செய்ய முடியாது. அதனால் ஆண்களாகவும் ஆண் பிள்ளையாகவும் கூட இருக்கலாம். அதனால் கூட உங்களுக்கு அவங்களுடைய போக்கு உங்களுக்கு பயத்தை காட்டியிருக்கலாம். அல்லது உங்களை சார்ந்தவர்கள், உங்களுக்கு அருகாமையில் உள்ளவர்கள், உறவு முறையில் உள்ளவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் சிக்கி இருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு பயமாக வரலாம். இதுதான் காரணம். இப்போ நாம் சொன்னது மூன்று வகையான வாழ்வியல் முறைகள் இருக்கிறது. சமூகம் சார்ந்தது, அரசு சார்ந்தது, அதாவது சட்டம் சார்ந்தது, அதுக்கப்புறமா மதம் சார்ந்ததுன்னு. இது வந்து இடத்துக்கு இடம், காலத்துக்கு காலம், ஆட்சிக்கு ஆட்சி மாறக்கூடியது. ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தன் ரோல் மாடலாக இருந்து வாழ்க்கையை மாற்றி விடுவான். பெரும்பாலும் அது மேல்தட்டு மக்கள்லேருந்து தான் மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விவாகரத்துன்னு ஒன்று வந்ததுன்னா அது எடுத்தோடனே கீழ்த்தட்டு மட்டத்திலேருந்து அது தொடங்கினதாக இருக்காது. முதல் விவாகரத்து யாருக்கோ ஒன்று ஆகியிருக்கும் இல்லையா? அது எங்கே ஆகியிருக்கும்? சமுதாயத்தை பற்றி கவலைப்படாத, பயப்படாத, துணிச்சலாக முடிவெடுத்த யாரோ ஒருத்தர் தான் முதல் ரோல் மாடல் நமக்கு. அவங்க எங்கே இருப்பாங்கன்னா உயர்ந்த மட்டத்தில் தான் இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக வளர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க எடுத்த அந்த முடிவு தான் அடுத்து அடுத்து சர்வசாதாரணமாக தெருவுக்கு 4 அப்படின்ற மாதிரி ஆகி குடும்பத்துக்கு ஒன்றுன்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு 25 பேர் சேர்ந்த ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக ஒன்றாச்சு விவாகரத்துன்னு ஒன்று இந்த 2025 இருக்குதுங்கிறது உண்மை. அதுபோல் திருமணம் கடந்த உறவு அப்படிங்கிறதும் இந்த மாதிரி 25ல் 1 50ல் 1 கண்டிப்பாக இருக்குது. காதலுங்கிறதெல்லாம் 5க்கு 1ங்கிற அளவுக்கு சுருங்கி போயிடுச்சு. 5 கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணம் காதல் திருமணமாக மாறிவிட்டது. இப்போ அது பெரிய பிரச்சனையாக இல்லை. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி 5 காதலுங்கிறது தான் இப்போ பெரிய, கல்யாணத்துக்கு முன்னாடியே 5 பிரேக்கப் ஆகிருக்குது. அதுதான் போலாம். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் படிக்க, பார்க்க, தெரிஞ்சிக்க உங்களோட வாழ்க்கை முறை ஏதோ சமுதாயத்தில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. ஒரு வக்கீலாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், எங்களை மாதிரி ஜோசியராக இருக்கலாம், பத்திரிகை துறையில் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா, சமுதாயத்தில் நடக்குது முதல்ல அவங்களுக்கு தெரிய வந்துடும். எப்படி மருத்துவத்துறையில், காவல்துறையில், நீதித்துறையில், அப்புறம் வந்து எங்களை மாதிரி ஜோசியத்துறையில், பத்திரிகை துறையில், சினிமா துறையில், இங்கெல்லாம் என்ன இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதல் ஆளாக தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக தெரிஞ்சு போகுது நாட்டில் நடக்கிறதெல்லாம். அப்படியெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் ஆகி அக்குமுலேட் ஆகி உங்களுக்கு வந்து இப்போ மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு, பயம் ஆயிடுச்சு. இதுதான் இப்போ நம்ம அதுக்கான தீர்வு என்ன சொல்லலாம் அப்படின்னா, மாற்றங்களை ஏற்றுக்க கற்றுக்கணும். உதாரணத்துக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள், தப்பாக சொல்கிறீங்களான்னு கேட்காதீங்க. சகிப்புத்தன்மையை தான் வளர்த்துக்க வேண்டியது இருக்கும், ஏற்றுக்க வேண்டியது இருக்கும். ஒரு காலத்தில் காதல் திருமணத்தை ஏற்றுக்க மாட்டேன். என் குடும்பத்தில் யாருமே லவ் பண்ணலன்னா, எனக்கு கொடுத்தா முன்னாடி கல்யாணமே ஆகலை, திடீர்னு ஆயிடல எனக்கு, அந்த மாதிரி தான் ஆகாத ஒன்று ஆகும். ஆக காதல் திருமணமே ஒத்துக்க மாட்டாங்க எங்கள் வீட்டில், பழக்கமே இல்லை. ஆக அந்த மாற்றங்களெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற அளவுக்கு பக்குவங்களை வளர்த்துக்கணும். இப்போது சினிமாவை வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு உதாரணத்துக்கு. ஒரு காலத்தில் வந்து லவ் பண்ணிவிட்டு கைவிட்டுட்டாங்கன்னா அது பெரிய விஷயமா குற்றமாகலாம் படம் இருக்கும். ஒருவேளை கர்ப்பமாகிட்டு விட்டுட்டானுங்கன்னா ரிவெஞ்ச் எடுப்பார் ஹீரோ, இதெல்லாம் நமக்கு தெரியும், பழி வாங்குவாங்க. கற்பழிப்பு சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். 80s 90s வரைக்கும் கற்பழிப்புக்காக அம்மாவை கற்பழிச்சிட்டாங்க, தங்கச்சியை கற்பழிச்சிட்டாங்கன்ட்டு பழி வாங்கும் படங்கள் நிறைய இருந்தது. தாயின் மீது ஆணை, அப்புறம் மங்கம்மா சபதம் காலத்துலேருந்தே இருந்தது. ரெண்டாவது வாட்டி மங்கம்மா சபதம் கூட வந்துருக்கு, கமலஹாசன் நடித்ததெல்லாம். ஆக இந்த பழி வாங்குகிற படங்கள்லாம் பார்த்துருக்குறோம் நாம. இதெல்லாம் என்ன ரீசனுக்காக இருக்கும்னாக்கா, பெரும்பாலான பழி வாங்குகிற படங்கள்லாம் கற்பழிப்புன்ற ஒரு விஷயத்தை வச்சு நடந்திருக்கும். இப்போ அதெல்லாம் நடக்குதான்னா அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வாழ்க்கையில் அங்கே ஒன்றுமா நடக்கிறது நியூஸில் பார்க்குறோம். ஆனால் எவனும் அதை பற்றி சினிமா எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அது மாதிரியான கதை எழுதுறதுக்கு எவனுமே தயாராக இல்லை. இப்போ என்ன இருக்குது பாருங்கள், நீங்கள் இப்போ கடைசியில் நீங்கள் பார்த்த படங்களெல்லாம் சில இதில் பாருங்கள்.
பெண்களை கற்பழிச்சாங்கன்ற மாதிரியான கதைகள் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன இருக்கும்னா, குழந்தைங்களை கற்பழிச்சாங்கன்னு, ஏமாத்துனாங்க, அங்கே கை வச்சாங்க இங்கே கை வச்சாங்கன்ற மாதிரி குழந்தைங்க சார்ந்த பாலியல் பிரச்சனைகளை வச்சு படங்கள் எடுக்கிறாங்க நிறைய. பெரியவங்களை விட்டுட்டாங்க. இப்போ பெரியவங்களை விட்டுட்டாங்க, குழந்தைங்களை வச்சு எடுக்கிறாங்க. எப்படி மாறி இருக்குது பாருங்க. இப்போ ஒரு அந்த 18 வயசு கீழே இருந்தால் அதெல்லாம் குழந்தைங்களாம் நம்ம நாட்டில் நடக்குது. வெளிநாட்டுங்களெல்லாம் 16 வயசு, சில நாட்டில் 14 வயசு, இப்படியெல்லாம் மாறி போயிருக்கு. இதெல்லாம் மாறுதல் மாறி போயிருக்குது எல்லாத்துக்கும். நம்ம கலாச்சாரம் என்ன இருந்தது அப்படின்னா, ஒரு காலத்தில் 13 வயசில் டீனேஜ்னு சொல்லக்கூடாது, 13 12 விட்டுட்டு 13 வந்தோடனே டீனேஜ் ஆனவுடனே 13 வயசுலேருந்தே கல்யாணமே பண்ணாங்க. நமக்கெல்லாம் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கான ஹார்மோன் சுரப்புகளை பற்றியான விஷயங்கள். ஹார்மோன் பேரெல்லாம் சொல்லி அறிவியல் பூர்வமெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆணுக்குன்னு சில சுரப்புகள் இருக்கிறது, பெண்ணுக்குன்னு சில சுரப்புகள் இருக்கிறது. அந்த சுரப்பிகளுடைய தன்மை சுரக்க சுரக்க அவங்களுடைய உடல்லையும் மனல்லையும் மாற்றங்கள் வரும். தெரிஞ்சதோ தெரியலையோ, ஆனால் அவங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால 13 வயசுலேருந்து அந்த மாற்றம் வருங்கிறதுனால பண்ணாங்க. நீங்கள் என்ன 13 வயசுலாம் இல்லை, இன்றைக்கெல்லாம் வந்து 10 வயசுலலாம் பெரிய பொண்ணு ஆகிறதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. பெண்கள்லாம் 10 வயசுலலாம் ஆயிடுறதெல்லாம் தான் நம்ம இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது ஆண்களுக்கு 13 வயசுனா பெண்கள் அதை விட ஒரு 3 வருஷம் முன்னாடியே கூட பெரிய பொண்ணு ஆயிடுறாங்க.
ம்.
இப்போது 10 வயசுலேருந்து 13 வயசுலேருந்து அவங்கள அறியாமலே அவங்களுக்கு உணர்வுகள்லாம் தூண்டப்படக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டே இருக்கும். இனம் புரியாமலே நடக்கும், தெரியாமலே நடக்கும். முந்தியெல்லாம் ஆணும் பெண்ணும் கூடி குழாவி கும்பல் கும்பலாக வாழ்ந்த காலத்துலேயும் நடந்தது. இன்றைக்கி அப்படி இல்லாமல் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்னு இருக்கிற காலத்துலேயும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சினிமா மூலியமாக நிறைய நடக்கும். சினிமா பார்க்குறதுனால நிறைய நடக்கும். இப்போ வெப் சீரியல் பார்க்குறதுனால நடக்குமா நடக்காதான்னு கேட்கவே வேணாம் அவங்கக்கிட்ட. வெப் சீரியலுங்களை நிறைய பார்க்குறாங்க. வீட்லேயே வெப் சீரியல் போட்டு வச்சுக்கிறாங்க. பசங்க ஃபோனில் போட்டு வச்சுருக்கிறாங்க. பிள்ளைங்கள்லாம் வெப் சீரியஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெப் சீரியஸுக்கு சென்சார் இல்லை, ஒன்றும் கிடையாது. அதை எப்படி பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறோம் நம்ம? ஏன் நம்ம பிள்ளைங்களுடைய இதில் வந்து நெட்ஃப்ளிக்ஸு, அமேசானு இதெல்லாம் போட்டு விடுறோம் நம்ம? அவங்கள சீரியலெல்லாம் பார்க்கறதுக்கு ஏன் அலோவ் பண்ணுறோம்? ஆக ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக கிடைக்குது எல்லாமே, எளிதாக எல்லாமே கிடைக்கிற காலமான காரணத்தினால எல்லாருமே வந்து தனக்கான விஷயங்கள் எல்லாம், தான் கற்றுக்க வேண்டிய விஷயங்களெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறது. இயற்கையாக ஒரு மனுஷனுக்கு வயசுக்கு தேவைப்படக்கூடியது எல்லாமே வந்து 13 வயசில் தேவைப்படக்கூடியதை இன்றைக்கி 23 வயசில் கூட கிடைக்கிறது இல்லை. கல்யாணம் பண்ணுறாங்களான்னா கிடையாது. ஆவரேஜ் கல்யாண வயசு என்னன்னா 30 வயசாக இருக்குது இன்றைக்கி தேதிக்கு. ஆவரேஜ் எடுத்து பார்த்தா என்ன வயசு இருக்குது? ஒரு ஆணோட கல்யாண வயசு என்னவா இருக்குதுன்னாக்கா, ஆவரேஜ் மேரேஜ் வயசு கடந்த 10 வருஷத்துலேருந்து ஒரு ஆவரேஜ் மேரேஜ் வயசு எடுத்தாக்கா 30 வயசு. ஆணுக்கு 30 வயசில் தான் கல்யாணம் ஆகுது. 30 வயசில் கல்யாணம் பண்ண வேண்டியவனுக்கு எதுக்காக கடவுள் 13 வயசுல ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கிறார்? 17 வருஷத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டா?
அதனால தானே அந்த காலத்தில் வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த காலத்தில் படிப்புன்ற ஒரு இது வந்ததுனால படிக்கிறாங்க, படிக்கணும் படிக்கணும்னு.
அதை தான் சொன்னேன் முன்னாடி நீங்கள் சொல்கிறதான் நான் அப்போ முதல்ல சொன்னேன். படிப்புங்கிற வளர்ச்சியை ஏற்றுக்க தெரிஞ்ச நமக்கு அதுக்கான கால மாற்றங்களை நம்ம ஏற்றுக்க தெரியலல்ல.
அதுக்காக அது எந்த மாற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கலாமா?
அது முறைமைப்படுத்தணும். முறைமைப்படுத்த ஆள் கிடையாது, தானாகவே வரும். ஒரு இயற்கைன்னு ஒன்று இருக்கும், அது முறைமைப்படுத்துதல்னு ஒன்று இருக்கும். பெரும் மழையில் ஆற்று வெள்ளம் பெருக்கி ஓடும். அது நல்லா நம்ம வந்து போக்கு கரெக்டாக இருந்ததுனாக்கா அது ஒழுங்காக போய் சேரும். சஸ்டைன் ரிலீஸ்ன்னு சொல்கிறது, கண்ட்ரோல் ரிலீஸ்ன்னு சொல்லக்கூடியதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா அங்கங்கே அணைகள் கட்டி வைப்பாங்க, தேவைப்படும் போது ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த தண்ணி வந்து ஆற்று வெள்ளம் முறைப்படி பயன்படுத்தப்படும். இப்படியெல்லாம் இருந்தது. இயற்கைப்படியே வாழணும்னு அவசியம் கிடையாது. இயற்கைப்படி நான் அப்படியே இப்போ வெள்ளம் பெருகிச்சுனாக்கா சென்னையில் மழை வர மாதிரி வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மிதக்கினே தான் இருக்கும் தண்ணி. தண்ணி எப்போவுமே மிதக்க தான் செய்யும். தப்புங்கிறது என்னன்னு நமக்கு தெரியணும், அவசியம் என்னன்றது நமக்கு தெரியணும், நாகரிகம் என்னன்றது நமக்கு தெரியணும். சில பேர் அவசியத்தை வந்து தப்புன்றாங்க, தப்பை சில பேர் நாகரிகம்னு சொல்கிறாங்க. எப்படி அவசியமானது ஒரு மனிதனுக்கான உணர்வு வடிகாலுகளை அவசியமான விஷயங்களை தப்புன்னு சொல்லிடுறான். இன்னொருத்தவங்க தப்பு பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க, அதான் நாகரிகம்னு சொல்கிறாங்க.
ஆக தப்பு எது, நாகரிகம் எது, அவசியம் எதுங்கிறது ஒரு மனுஷனுக்கு தெரியல. யாருக்கு தெரியல? பெரியவங்களுக்கு தெரியல. தெரியாத பட்சத்தில் சின்னவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம நாட்டில் சிஸ்டம் இல்லை. கல்வி சிஸ்டத்தில் இது கிடையாது. ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒழுக்கத்துக்கான ஒரு பாடமே கிடையாது. நம்ம பாடத்திட்டத்தில் ஒழுக்கத்துக்கான பாடமுறைகளே கிடையாது. யார் சொல்லிக் கொடுப்பாங்க ஒழுக்கத்துக்கு? எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்களா? ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குற வாங்கன்னு சொன்னாக்கா யாரோ வரப்போகிறாங்களா? எனக்கு சர்டிஃபிகேட் தராங்களா? யாரும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஒழுங்கு வாழ்க்கை முறையை ஒழுக்கத்தை சொல்லித்தர ஆள் இல்லை. கண்டிச்சா அவனோட உறவு முறை கட்டாயிடும். உங்களுக்கு தெரியும், இங்கே நம்மக்கிட்ட வரவங்கள கல்யாணம் ஆகாமல் சேர்ந்து வாழற மாதிரியான பேர் இந்த வாரத்தில் மட்டும் 10 பேர் வந்திருக்கிறாங்க. 10 பேர் வந்திருக்கிறாங்க. கல்யாணம் ஆகலை, இல்லை கல்யாணம் ஆகி கல்யாணம் பண்ணிக்காமலே சேர்ந்து வரேன், கல்யாணம் பண்ணிக்காமலே சேர்ந்து வரேன்றாங்க. 10 பேர் வந்திருக்காங்க இந்த ஒரு வாரத்தில். போன திங்கக்கிழமையிலேருந்து இந்த திங்கக்கிழமை வரைக்கும் இந்த மாதிரியானவங்க மட்டுமே 10 பேர் வந்திருக்காங்க. அது தொடர்பான பிரச்சனைக்கு மட்டுமே இங்கே வந்திருக்கிறாங்க. இதுதான் நாட்டு நடப்புன்றது யாருக்காவது தெரியுமா? அப்போ இதுக்கு வந்து சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. சட்டப்படி தானே எல்லாமே நடக்க வேண்டியது. சட்டம் முழுக்க சுதந்திரம் கொடுக்குது. 18 வயசுக்கு மேலே நீ எக்கேடு கெட்டு போனாலும் சட்டத்துக்கு கவலை கிடையாது. நீயா கெட்டு போனால் சட்டத்துக்கு கவலையே கிடையாது. எவனா உன்னை கெடுத்தானா அதுக்கு மட்டும்தான் சட்டம் வரும். தானாக கெட்டு போகிறவன், தானாக தண்ணி அடிக்கிறவனுக்கு, தானாக ஊர் சுற்றுறவனுக்கு, தானாக டேட்டிங் போகிறவங்களுக்கு, தானாக நாசமாக போகிறவங்களுக்கு எதுவுமே இந்த சட்டம் ஒன்றும் பண்ணாது. அவங்களோட சுதந்திரம்னு சொல்லும். அடுத்தவன் உன்னை ஏமாற்றிட்டான், அடுத்தவன் உன்னை கட்டாயப்படுத்திட்டான் அப்படின்னா மட்டும்தான் சட்டம் வந்து வேலை செய்யும். சட்டம் வந்து அவனுக்கு பார்க்கும். தானாக போனியா, விருப்பப்பட்டு போனியா, விருப்பப்பட்டு கெட்டியா இல்லை எப்படின்றத பார்த்து அப்புறம் தான் தண்டனை கொடுக்கறத பற்றி சட்டம் யோசிக்கும். இதுதான் வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையை மாறுதல்கள் ஏற்ற வழிமுறையை முறைமைப்படுத்தி சொல்லிக் கொடுக்க சட்டத்தில் இடம் இல்லை. சமுதாயத்தில் அங்கங்கே ஒருத்தர் 2 பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்ககிட்டலாம் கற்றுக்கிட்டு அதை முறைமைப்படுத்திக்கணும். அதுதான் நல்லது. உங்களோட பயத்தில் இந்த சொசைட்டி சார்ந்த மாற்றங்களில் ஏற்பட்ட பயத்துக்கான தீர்வு என்னென்னா, முறைமையாக எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டா தொந்தரவு இல்லைங்கிறது தான் தீர்வு. ரெண்டாவதா, எதிர்காலம் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் ஒரு கார் ஒன்று வந்து 4 வீல் கொண்ட ஒரு வாகனம் மாதிரிங்க. அது ஒன்று அவங்களுடைய தலையெழுத்து விதி என்னான்றது. இப்போ உதாரணத்துக்கு திருமண வாழ்க்கை பற்றி பயம் இருக்குதுன்னு வச்சுங்க. உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையில் திருமண ஸ்தானத்தில் எந்த வகையான தோஷமும் இல்லாமல் இருந்தால், குறைபாடும் இல்லாமல் இருந்தால், பாவகிரக சவகாசமும் இல்லாமல் இருந்தால், உங்களுடைய திருமணம் அந்த பிள்ளையோட ஏழாம் இடம் பவித்திரமாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை பாதிக்கப்படாதுன்னு அர்த்தம். இது ஒன்று. அவன் கெட்டவனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் அவங்க திருமண வாழ்க்கை பாதிக்கப்படாது. இதுதான் முதல்ல. ரெண்டாவது வீல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காலம்னு ஒன்று இருக்குது. தசா புத்தி காலம்னு சொல்லுவாங்க. அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை உச்சத்தில் இருக்கலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி காலங்கள் ரொம்ப முக்கியம். இப்போ என்ன காலம் நடக்குது திருமண வாழ்க்கைக்கு? அந்த 20லேருந்து 30 அல்லது 25லேருந்து 50 வயசு வரைக்கும் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் என்ன தசா காலத்தோடு ஓடப்போகுதுங்கிறது பார்க்கணும். காலம். மூணாவதாக நேரம். நேரம்னா கிரக பயிற்சி, ஏழரை சனி, அஷ்டம சனி, குரு பகவான் பயிற்சி, குரு பார்வை, குரு பலம் அப்படின்ற ஒரு கிரக பயிற்சிகள்லாம் இருக்குல்ல. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சின்ற முக்கியமான இந்த 4 கிரக பயிற்சிகளை வந்து நம்ம நேரம்னு சொல்லுவோம். அது சாதகமாக இருக்கணும். 1 விதி, 2 காலம், 3 நேரம், நாலாவதா நம்மளோட சுபாவம். சுபாவம் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சுபாவம்னா என்ன? புத்தியை காட்டும், ஆட்டிடியூடை காட்டுது, எண்ணங்களை காட்டுது. சுபாவம்னாலும் ஒன்று தான், புத்தினாலும் ஒன்று தான், எண்ணனாலும் ஒன்று தான் வச்சுக்கோங்க. ஆக இந்த எண்ணம் தெளிவாக இருந்தால், அறிவாக இருந்தால், சுத்தமாக இருந்தால், பலமாக இருந்தால், ஸ்ட்ராங்காக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. நான் மேற்கூடிய மூணையும் நம்மளால் மாற்ற முடியாதுங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. விதியை மாற்ற முடியாது, காலத்தை மாற்ற முடியாது, நேரத்தை மாற்ற முடியாது. அது வந்து நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்குன்னாக்கா நம்மளோட புத்தியும் சுபாவம் தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. ஆக பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன போல வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. Change your attitude, change your life. ஆக உங்களோட புத்தியை சுபாவத்தை சரி பண்ணி வச்சுக்கிட்டா வாழ்க்கை மாறும். நன்றி, வணக்கம்.